சாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. சிவாய நமக. ஓம் நமோ நாராய. முக்கத்து முக்கோடி நவகோடி சித்தாய நமோ நமக.
கானகம் காணாத கனக சபையாய் விளங்கும் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய ஆதி கைலாய சிவசூட்சம நூலுக்குள்ளிருந்து எழுந்த பேராற்றலை, பிரபஞ்சம் அறிவதற்காக எழுந்த பேராற்றலை உரை வடிவமாய் உரை நடை வடிவமாய் மானிடன் நடக்கும் நடை என்னடை என்னும் விதத்தினை தன் உரை நடையின் மூலம் உரை நடைதனில் இருக்கும் நடை மட்டுமல்ல, பிரபஞ்சமகா சபையின் ஆற்றல் கொண்ட சிவசபை ஆசான் உள்ளிட்ட சீடர்கள் யாவரும் சிவத்தின் அடிபிறலா நடை நடக்கின்ற அக்கணம்தான் இது போன்ற உரை நடை எழும் என்பதற்கு ஆதி கைலாய சிவசூட்சம நூல் ஒரு சான்று பிரபஞ்சத்திற்கு என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
உண்மை நிலையில் உன் மெய் ஞானத்தை உன் மெய்க்குள் உணர் என்று உணர்த்துகின்ற ஞான உரை அது. அது இறை உரைத்த உரையே, இறை கொடுத்த உரைநடை நூலுக்குள்ளிருந்து உரைக்கும் இறையை சுமப்பவன் உரைக்கும் உரை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது அற்புதம், அதிசயம், அபூர்வம் என்று உணரும் மானிடர்கள் உள் வருகின்றார்கள், சபையோடு இணைகின்றார்கள், சிவத்தோடு இணைகின்றார்கள். பிரபஞ்ச மகா சபை நோக்கி அனைவரும் வாருங்கள் என்று அத்துணை சித்தர்களும் அறைகூவல் விடுக்கின்றார்கள். எதற்காக? சித்தன் உரைத்தவாறு தேடி அலைகின்ற தேடுதல் நிலைகளின் இறுதி வடிவம் பெற வேண்டுமா? இறைவனை தேடும் தேடுதல் வடிவங்கள் இறுதி வடிவம் பெற வேண்டுமா? அது முற்று பெற வேண்டுமா? முற்றும் துறந்தவன் அமர்ந்த சபையில் வந்து இணையுங்கள் என்று அறைகூவல் விடுக்கின்றார்கள். யாம் உள்ளிட்ட பதினெண் சித்தர்களும் அத்துணை நவகோடி முக்கோடி தேவர்களும். எதற்காக? சித்தன் உரைத்த ஒரு நிலை யுகமாற்ற நிகழ்வு, அது எவ்வாறு நிகழ்த்த முடியும் என்பதனையும் சித்தன் உரைத்தான். ஏறக்குறைய சச்சங்க நிகழ்வின் அறுபது எழுபது சதவிகித நிலையை சித்தன் இறுதி வடிவம் கொடுத்து விட்டான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இச்சுழலில் உண்மை அதுவே உண்மை என்று உரைக்கவே அகத்தியன் வந்தமர்ந்தோம் சபைதனில். உண்மையை யாம் உரைத்த பொழுது கேட்கா யுகம் கலியுகம் முற்றுகின்ற பொழுது எமை சுமந்தவன் உரைக்கின்ற பொழுது கேட்டே ஆக வேண்டும் என்னும் நிலைக்கு கலியுகம் தள்ளப்பட்டு இருக்கின்றது என்னும் சூழலையே இச்சித்தன் உரைத்தான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
உண்மை ஞானம் எது? உண்மையான ஞானம் எது? ஞானம் எதுவென்று உணர்வதுதான் உண்மையான ஞானம். இறைவனை ஆலயங்கள் தோறும் தேடி அலைவது ஞானமல்ல. இறைவன் பற்றிய உரையாடல்களை கேட்டுக்கொண்டு செவிமடுக்க கேட்டுக்கொண்டிருப்பது, ஆங்காங்கு அவரவர்கள் கேட்டு உரைத்து கொண்டிருக்கும் உரைகளை செவிமடுக்க கேட்பது ஞானமல்ல. உரைக்கின்றார்கள் ஞானம் பற்றி, ஆனால் செவியோடு அது சென்று விடுகின்றது. ஆலயங்களில் செல்கின்ற வணங்கி வருகின்ற நிலைகளில் ஆலயம் விட்டு வெளிவருகின்ற பொழுது இகலோகத்தோடு கலந்து விடுகின்றார்கள்.
அந்நிலைகளுக்குள்ளே இருந்தெல்லாம் வெளிவந்து சித்தன் உரைத்தவாறு தான தர்ம கைங்கரிய நிலைகளை எவன் ஒருவன் பிரபஞ்சத்திற்கு வழங்குகின்றானோ, தன்னை வழங்கிய பிரபஞ்சத்திற்கு வழங்குகின்றானோ, அக்கணமே அவன் உண்மையான ஞானத்தை நோக்கிய ஒரு அடி எடுத்து வைக்கின்றான் என்பதை அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு அவன் அடியெடுத்து வைக்கும் முதல் அடி அடிபிறலா நிலை கொண்ட பிரபஞ்ச மகா சபையிலிருந்து எடுத்து வைக்கின்ற பொழுது அவன் அடி எங்கும் சிதறாது சிந்தாது சிவத்தை நோக்கிய இரண்டாவது அடியை எடுத்து வைக்கின்ற அற்புதமான தவ ஞான சித்த சித்தியினை வழங்கும் சபையென்று சித்தன் உரைத்தான். அகத்தியன் ஆமோதிக்கிறோம் அந்நிலையை. தேடி அலைந்தான், தேடி அலைந்தான் அகத்தியத்தை. அகத்தியம் அகத்தியத்தை தேடி அலைகின்றது. சித்தன் தேடி அலைந்தான் அகத்தியத்தை, அகத்தியத்தை அடைந்து விட்டான். அகத்தியம் அகத்தியத்தை தேடி அலைகிறது. எங் எதற்குள், என் நிலைக்குள், மானிடர்களின் நிலைக்குள் அகத்தியம் இருக்காதா என்று தேடுகின்றோம் சித்தர்கள். சிவத்தின் மூலமாக, சிவ ஆற்றலின் மூலமாக தேடுகின்ற பொழுது எங்காவது ஒரு தலத்தில் அமர்ந்து அங்கிருந்து தானே அரசாள வேண்டும். தென்பொதிகை தலம் நோக்கி எமை அனுப்பிய சிவத்தின் திருவடி தொட்டு அங்கிருந்து புறப்படுகின்ற பொழுது, நீர் சென்று வந்தாயே, சென்று வந்து சேர்ந்த பொழுது நீர் பயணம் இட்ட இடங்களிலெல்லாம் அமர்ந்து தவம் கண்டாய். ஆனால் இங்கிருந்து நான் பார்க்கின்ற பொழுது நீர் தவம் கண்ட இடங்களெல்லாம் இடங்களாக மட்டுமே இருக்கின்றன. அவ்விடத்தில் மானிடர்கள் கூடி வந்து அமர்ந்து தவம் காணவில்லை, உண்மையான தவம் காணவில்லை, உன்னை காணவில்லை, என்னை காணவில்லை என்று எமை வினவுவானே என்ற அச்சத்தில் தென்பொதிகை தலமிருந்து யாம் நோக்கினோம் பிரபஞ்சம் முழுவதும். அவ்வாறு நோக்குகின்ற பொழுது எங்கு அமர்ந்து எம் புண்ணிய நிலையை ஆற்றலாம் என்கின்ற பொழுது புண்ணியங்கள் எங்கு சேமிப்பு கிடங்காக இருக்கின்றதோ அவ்விடத்தில் அமர வேண்டும் என்று தேடி வந்த இடம் தளம் சித்தன் உரைத்தவாறு அது கலியுக தேவ சித்த சபை. அந்நாமமும் யாம் கொடுத்து அமர்ந்தோம். சித்தனோ சீடர்களோ எவரும் இந்நாமம் சூட்டவில்லை. ஜீவ ஏடுகளின் மூலமாக அகத்தியன் வழங்கிய நாமம் கலியுக தேவ சித்த சபை. அந்நாமத்தில் இருக்கும் சூட்சமம் கலியுகத்தில் தேவர்களும் சித்தர்களும் அமர்ந்து சிவத்தை வணங்கி யுகமாற்ற நிகழ்வினை நிலைநிறுத்தும் சபை என்னும் பெயரால் அது கலியுக தேவ சித்த சபை என்ற நாமம் கொடுத்து சித்தனோடு பயணிக்கின்ற சீடர்களோடு அப்பயணம் தொடர்ந்தது, அகத்தியனோடு தொடர்ந்தது. அவ்வாறு தொடர்ந்த பயணம் தனிலே அகத்தியன் காட்டிய வழியை ஒரு எள்நுனி அளவு கூட பிசகாது சென்ற அந்நிலையால் அது பிரபஞ்ச அகத்திய வாலை சித்த சபையாக உருவெடுத்தது. எவ்வாறு ஞானத்தை ஞானமாக கற்றுக்கொண்டார்கள். ஞானத்தை ஞானத்திற்குள் இருந்து கற்றுக்கொண்டார்கள். எங்கிருக்கின்றார் சிவம்? தேடி அலைய வேண்டாம், உள்ளுக்குள் இருக்கின்றது, இருக்கின்றார் என்னும் நிலைதனை உணர்ந்து உணர்ந்து உணர்வுக்குள் இருந்து எழுந்த ஞானத்தை உணர்த்தினார்கள். ஜீவ ஏடுகளின் மூலமாக பயணப்பட வைத்தார்கள் சீடர்களை. அவ்வாறு ஒட்டுமொத்த ஜீவ ஏடுகளின் மூலமாக அவர்களுக்கு வழங்கப்பட்ட தவ சிவ பயணத்தை நல்நடையாய் மேற்கொண்டு தன்னை சார்ந்தவர்களையும் நல்நடைக்குள் அமர வைத்து அவர்களையும் உலாவர வைத்து அவ்வாறு செய்த அற்புதமான அத்தகைய புண்ணிய காரியங்களால் அவர்கள் எத்தகைய நாடிகளின் மூலமாக பயணப்பட்டார்களோ சித்தன் உள்ளிட்ட சீடர்கள், அந்நாடிகளின் ஒட்டுமொத்த ஆற்றலையெல்லாம் சிவம் இணைத்து இணைத்து சேர்த்து கொடுத்த அற்புத வடிவம்தான் ஆதி கைலாய சிவசூட்சம நூல். அந்நூலை சிவசபைக்கு தாரை வார்க்கின்ற பொழுது சிவசபைக்கு அது நூல்தானா என்னும் நிலை கூட தெரியாது, அறியாது. சித்தன் கூட அறியவில்லை. அதன் நாமம் என்ன, அவ்வாற்றலின் வடிவம் என்ன, அது அகத்திய ஆற்றல் என்று நினைந்து கொண்டிருந்தார்கள். வழிநடத்தும் பாம்பாட்டியின் ஆற்றல், வழிநடத்தும் காகபுஜண்டனின் ஆற்றல், சபையை வழிநடத்தும் விஸ்வாமித்திரனின் ஆற்றல் என்று பதினெட்டு சித்தர்களின் நாமங்களையும் அத்துணை சித்தர்களின் நாமங்களையும் சிவத்தின் நாமத்தையும் உச்சரித்துக் கொண்டிருந்தார்கள். அகத்தியன் கூறினோம் ஒரு நாமம் உரை, அந்நாமத்திற்குள் அத்துணை நாமங்களும் அடக்கம். ரைட்டு, உரைப்போம், அகத்தீசாய நமக என்று உரைப்போம் என்று உரைத்தார்கள். உரைக்க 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 அகத்திய நாமத்திற்குள் இருக்கின்ற அத்துணை வடிவமும் சிவவடிவமாக தீப்பிழம்பாக வெளிவந்து வந்த ஆற்றல் காட்சிகளாக, உரைநடைகளாக, பாடல்களாக அவர்களுக்குள் இருந்து எழுந்தது, ஆங்காங்கு எழுந்தது. அவ்வாறு எழுந்த நிலைகளோடு சபை நாடி வருகின்ற பொழுது அதன் வடிவம் தனை யாம் உரைத்தோம், இது ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்று. அவ்வாறு ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் நாமத்தை தாங்கிய சபை அதன் ஆற்றல் அளப்பரிய ஆற்றல் என்று உணர்ந்து அதற்கு சிவத்திற்கு எத்தகைய மதிப்பும் மரியாதையும் வணங்குதல் நிலையும் தர வேண்டுமோ அத்தகைய மரியாதை தர வேண்டும் என்று அகத்தியன் உரைத்த அவ்வுரையிலிருந்தும் மீளாது ஒரு அடி கூட எடுத்து மாற்று நிலை கொண்டு வைக்காது செய்த பயணத்திற்காக வழங்கப்பட்டது சிவசித்தனுக்குள் இருந்த சிவசூட்சம நூல். இவன் உரைத்தவாறு சிவசபை சீடர்கள் சரணாகதி என்னும் தத்துவத்தை உள்ளுக்குள் வைத்து சிவசபையை நாடி சித்தனை நாடி ஒரு வாழும் குருவுக்குள் அத்துணை பிரபஞ்ச ஆற்றலெல்லாம் குவிந்திருக்கின்றது என்று நினைந்து வந்த சீடர்களுக்கு இது பகிரப்படுகின்றது. ஆதி கைலாய சிவசூட்சம நூல் பகிரப்படுகின்றது. அவரவர்கள் சரீரத்திற்குள் சிவத்தையும் ஆற்றலையும் தாங்கி நின்று உரையாடுகின்ற ஆற்றல் பகிரப்படுகின்றது. அவ்வாறு வழங்கப்பட்ட ஆற்றலின் ஒரு வடிவமே இச்சீடன் உரைக்கும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலின் மூலமாக அகத்தியன் திருவார்த்தைகள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
எங்கும் எவரும் எவருக்கும் கற்றுக் கொடுக்கவில்லை ஞானத்தை. ஞானம் என்ற வார்த்தையை அறியாத எவனுக்குள்ளிருந்தும் உதிக்கும் ஞான நிலைதனை அவன் உரைக்குள்ளிருந்து எழ வைப்பது ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்று அகத்தியன் உரைப்போம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு ஒரு நூல் கற்க வேண்டாம். ராமாயணம், மகாபாரதம், பகவத்கீதை, ஆங்காங்கு இருக்கக்கூடிய அத்துணை மத குருமார்கள் இயற்றிய நூல்கள் எதையும் கற்க வேண்டாம். அத்துணை நூல்களுக்குள்ளும் உரைக்கின்ற ஒற்றை வார்த்தை அன்பு என்னும் அத்தகைய நிலைதனை ஒருவன் கையாளுகின்ற பொழுது அது ஆதி கைலாய சிவசூட்சம நூலாக அன்பு நிலைக்குள் புகுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வொற்றை வார்த்தையையே சித்தன் இதுகாரும் உரைத்தான். அன்பு, அன்பே சிவம், இரண்டும் ஒன்றோடு ஒன்று கலந்த வார்த்தை. அன்பே சிவம், சிவமே அன்பு. அவ் அன்பினை செலுத்துகின்ற பொழுது சிவம் உள்ளுக்குள்ளிருந்து உங்களுக்கு ஐஸ்வர்யங்களை வழங்குவார் என்னும் தத்துவத்தை சித்தன் உரைத்த உரை நடைக்குள்ளிருந்து அகத்தியன் சாராம்சத்தினை உரைத்து ஆற்றலாக அவன் உரைத்தவாறு ஞான நிலை வினாக்கள் அகத்தியனையோ ஆதிசிவ சூட்சம நூலையோ சித்தனையோ சிவசபையையோ ஆராயும் நிலைக்குள் செல்லாது அறிந்த விடைகளுக்கு வினாக்கள் இல்லை. அறியாத சந்தேக வினாக்களுக்கு மட்டுமே விடைகளுக்கு மட்டுமே வினாக்கள் உண்டு என்று அகத்தியன் உரைத்து அவன் உரைத்தவாறு அனைத்தையும் கற்றவனுக்கு கற்றுக் கொடுக்க இயலாது. அத்துணையும் சுமந்து கொண்டிருப்பவனுக்கு இன்னும் மேல் கொண்டு வைக்க இயலாது. ஒன்றும் இல்லை, எல்லாம் இறை கொடுத்த கொடை. எமக்குள் யாம் பூஜ்ஜியத்தில் இருக்கிறோம், யாம் ராஜ்யத்தை ஆள வேண்டும், என் ராஜ்யத்தை அன்பு சாம்ராஜ்யத்தை ஆள வேண்டும் என்று நினைக்கின்றவன், அன்பு ராஜ்யத்தை ஆள வேண்டும் என்று நினைக்கின்றவனுக்குள் ஒரு நிலையும் இருக்காது, பூஜ்ஜியம் இருக்கும். பூஜ்ஜியத்திற்குள் தான் ராஜ்யத்தை ஆளும் அண்ட பிரம்மாண்ட நாயகன் அமர்ந்திருப்பார். அவன் அமர்ந்திருக்கின்ற பொழுது உள்ளுக்குள்ளிருந்து சலன சஞ்சல குதர்க்க நிலைகள் எழாது, காம குரோத லோப மத மாச்சரிய நிலைகள் எழாது. எழுகின்ற பொழுது அவன் பிரபஞ்சமகா சபை காட்டும் அற்புதமான ஆதிசிவ சூட்சம நூலிலிருந்து உரைக்கின்ற ஆகம நெறிகளின்படி அவன் பிரம்ம முகூர்த்த தவம் காண்கின்ற பொழுது அனைத்தும் நீர்க்கப்படுகின்றன, நீர்த்தடிக்கப்படுகின்றன, தகர்க்கப்படுகின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகதி
ஒருவன் தன்னை தயார் செய்ய வேண்டும் அல்லவா? எவ்வாறு கலியுகத்தை மாற்றுவது? கலியுகத்தை மாற்ற விளைபவன் தன்னை கலியுக மாற்ற நிகழ்விற்குரிய தகுதியாளனாக மாற வேண்டும் அல்லவா? அத்தகுதிதனை வளர்க்கக்கூடிய ஞானத்தை கற்றுக் கொடுப்பதுதான் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகுதிதனை பெற விரும்புவோன் சபை நோக்கி வாருங்கள், சபையோடு அமருங்கள், சிவமாக வாழுங்கள், சிவமாக உள்ளுக்குள் இருந்து சிவத்தை கற்றுக் கொடுங்கள் என்று அகத்தியன் அரை கூவல் விடுத்து திருமூலன் போல அரை கூவல் விடுத்து அமர்ந்திருக்கின்றோம். சுபநிகழ்வாய் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக. அதாவது இப்போ.